பயங்கரமா இருந்தது. ரொம்ப ஈஸி வின்னா இருந்தது. ஆக்சுவலி பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் வரல. ஏன்னா எஸ்ஆர்எச் மாடடி அடிக்கிறாங்க. ஆமா, எங்களுக்கு என்ன பயம்னா எங்க டார்கெட் அவங்க பவர் பிளே அடிச்சு முடிச்சிருவாங்கன்னா. நல்ல வேளை டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட் சொல்ல ஆரம்பிச்சது. பட் தெரிஞ்சிருச்சு ஒரு 15th ஓவரே ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு. Tushar Deshpande, my God, expect வரல. ஐயோ, ஆக்சுவலி யார் கேப்டன் எங்களுக்கு தெரியல.
அவரு கை வச்சு நவுத்துறாரு ப்ரோ ஃபீல்ட. ஒரு கேப்டன் நான் பார்த்தது இல்ல அப்படி.
No, it was amazing. Obviously அவர் தான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாரு. Yeah.
Main reason என்னன்னா எஸ்ஆர்எச் சேப்பாக்கல ஜெயிச்சதே இல்ல, ஜெயிக்கவும் ஜெயிக்காது. ஓகேவா? அதான் main. நம்ம தான் அடிக்கிறோம், என்ன கவலைப்படுறீங்க? எஸ்ஆர்எச் இருந்தா கப்பு நம்மளுக்கு எழுதி வச்சுக்கோங்க. அவங்க ஜெயிக்கவும் முடியாது. எம்ஆர்சில எப்பவுமே இந்தியா சிமெண்ட்ஸ் தான், சிஎஸ்கே தான் எப்பவுமே டாப். ஓகேவா?
யாரு வந்தாலும் கப்பு நமக்கு தான். அந்த ஆர்சிபி சப்ப பசங்க ஒரு கப் அடிக்க மாட்டாங்க.
Pat Cummins, you can't silence Chennai peoples.
Win win, அதான் சத்தம் பாருங்க. வின்னு, பயங்கரமான வின்னு.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட போனேன். ஏன்னா பேட் கமின்ஸ் ஆல்ரெடி இந்தியன் கிரௌட சைலண்ட் பண்ணிட்டாரு. ஹைதராபாத்ல சிஎஸ்கே கிரௌட சைலண்ட் பண்ண. ஆனா சேப்பாக்ல யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் கில்லி கடைசியா.
First of all, thanks to RCB. அவங்க தான் அவங்களோட வீக்னஸை வந்து நம்மளுக்கு வெளில கொண்டு வந்தாங்க. And one best thing what we felt is silencer, silencer. நாங்க சைலன்சரை ஃபினிஷ் பண்ணியாச்சு. சேப்பாக்ல அவங்க இனிமே பேசவே கூடாது.
கமின்ஸ் இப்படிதான் ப்ரோ, குவைட்டா இருக்கணும்.
சம கேம், ஜெயிச்சிட்டோம் ப்ரோ.
சேசிங்க்கு எஸ்ஆர்ஹெச் வேஸ்ட். ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிச்சா நம்மள துவச்சிருப்பானுங்க, துவச்சு காய போட்டுருப்பானுங்க. இப்போ அவங்களும் துவச்சு நம்ம காய போட்டோம், அவ்வளவுதான். Bye bye.
பேசவே கூடாது, அப்படியே கிளம்பினே இருக்கணும்.
Silencing got reversed. Waiting for Kavya ma'am on the screen. I saw her.
SRH fan bro. ஆறுதல் ஆறுதல் ஆறுதலா ஆறுதலா அவனை பாவம் கொஞ்சம் ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேன். ரொம்ப பாவமா இருக்கான் அவன், அழுறான் அவன்.
ஐயோ bro, we'll meet in qualifiers.
ஐயோ, அழுறானே அழுறானே இவன் பாவம் ப்ரோ. அவன் அழுறான் ப்ரோ. அவனை ஏன் ப்ரோ அழுவ வைக்கிறீங்க இன்னும்? மச்சான், don't cry.
First half super,
bro bro bro, அதெல்லாம் எதுவும்
அப்படி
இப்படி போனோம். எனக்கு வருத்தமா தான் ப்ரோ இருக்கு.
இல்ல, என்ன மெயின் ரீசன்? இவ்வளவு பெரிய டீம், பயங்கர ஸ்கோர்ல அடிக்கிற டீம், ஏன் என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்திருக்கணும். தேவையில்லாம எதுக்கு பவுலிங் எடுத்தாங்க?
ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்திருக்கணும் எஸ்ஆர். அதுதான் அவங்க
அதே ஆர்சிபில பண்ண அதே மிஸ்டேக் தான் இதுலயும் பண்ணிருக்காங்க.
ஆர்சிபி கொஞ்சம் வேற லெவல் போயிட்டாங்க.
எதுக்கு தேவையில்லாம கடைசியில அடிச்சுக்கிட்டு?
ஏன்னா அவங்க வந்து பேட்டிங் நல்லா செட் ஆயிருக்கு.
தோத்தா எல்லாரும் பேசுற பேச்சு தாங்க இவங்களும் பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துடலாம், செகண்ட் பேட்டிங் தான் ஜெயிச்சிடலாம்.
எஸ்ஆர்எச் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான்.
எஸ்ஆர்எச் ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல ஸ்ட்ராங். சோ இந்த வாட்டி மாத்தி
வேற லெவலுங்க மேட்ச். 5000 ரூபாய் குத்து வந்தேன், 10,000 ரூபாய்க்கு ஒருத்தங்க இந்த மேட்ச். வேற லெவலு.
ப்ரோ, சம்பவம் பண்ணிட்டாங்க ப்ரோ எஸ்ஆர்எச்சோட ஆல் அவுட். ஆமா.
Tushar Deshpande wicket எடுப்பாங்க யார் ப்ரோ நினைச்சு பார்த்தா. All out.
All out bro, எல்லாருமே அவுட், எல்லாருமே அவுட். எஸ்ஆர்எச் சம்பவம் பண்ணிருக்காங்க ஃபுல்லா.
எஸ்ஆர்எச் டாஸ் ஜெயிச்சு பவுலிங் எடுத்தானுங்க, டியூ இருக்கும்ட்டு.
ஆனா அதையே வந்து சம்பவம் பண்ணி ஆல் அவுட் பண்ணிட்டோம்.
அஸ்ஸாம் ப்ரோ, அஸ்ஸாம்.
நினைச்சு பார்க்கவே இல்லை எஸ்ஆர்எச். ஆனா வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க.
டாஸ் வின் பண்ணிட்டு பேட்டிங் இருந்தானா சொல்லி
ஏன் அப்படின்னு அப்படிலாம் சொல்ல முடியாது. எதிர்த்திங்கிறது யாரு சிஎஸ்கேல?
போன மேட்ச் எல்எஸ்ஜி ஆடினாங்களா, எல்எஸ்ஜி ஜெஸ்ஸி போட்டுன்னு ஒருத்தர் பேசினாரு பாருங்க, அவரை தான் தேடிட்டு இருக்கோம் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பேசினாருன்னா, எஸ்ஆர்ஹெச் வச்சு நாஸ்தி பண்றாங்க, ஆல் அவுட். இந்த டோர்னமெண்ட் பாடின சீசன்லயே எஸ்ஆர்ஹெச் ஆல் அவுட் சிஎஸ்கே தான் இருக்கு. இங்க வந்து இப்போ சொல்ல நம்ப மாட்டீங்க, அந்த நான் உட்காந்த ஸ்டாண்ட்ஸ்ல ரெண்டே ரெண்டு எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸ் ஓகேங்களா, ரெண்டே ரெண்டு பேர். ஃபர்ஸ்ட் டிராவிஸ் சிக்ஸ் வச்சோட செம்ம கத்து கத்துனாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் உண்டு பாருங்க, ஒரு அஞ்சு விக்கெட் போனே அவர் எப்படியா கை வச்சு உட்காந்துருக்காங்களா, கலங்கிச்சு கிளம்பிட்டாரு அவரு, ஓத்து மூடின்னு கிளம்பிட்டாரு. ஆனா அந்த எல்எஸ்ஜி ஃபேன் தான் காணோம். எஸ்ஆர்ஹெச் அவரை கிரிக்கெட்
அவங்களுக்கு சொல்லி நீங்க இதுல மெசேஜ் சொல்லுங்க.
அவர் என்ன சொன்னாரு நம்ம கிட்ட, எஸ்ஆர்ஹெச் பாருங்க, எஸ்ஆர்ஹெச் சேப்பாக்ல வச்சு உங்களுக்கு செய்ய போறாங்க, எஸ்ஆர்ஹெச் பயங்கரமா செய்வாங்க. செஞ்சு ஊத்த அமிச்சிட்டாங்க ப்ரோ. 80 ரன் வித்தியாசம் இன்னும் bro, 79 run.
All out, all out,
all out bro, all out. இப்போ எல்எஸ்டி அவர் போத்து வந்தாரு, எங்க இருக்கிறாங்க? 10 பாயிண்ட், 10 பாயிண்ட். பிளே ஆஃப் வந்தாங்கன்னா பார்க்கலாம். அவர் சூப்பரா பேசினாரு ப்ரோ. ஆனா நல்லா சூப்பரா தான் பேசினாரு, இந்தியன் ஃபேனு அப்படி இப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த மேட்ச் பாத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்க இருக்காரா இல்ல வீட்டுல இருந்து பார்த்து யோசிப்பாரு, நம்ம எங்க போனோம், நம்ம சொல்லிட்டோமே என்ன ஆக போகுதுன்னு யோசிப்பாரு.
நாம ஆல் அவுட் பண்ணி ஃபர்ஸ்ட் நம்ம தான் சீசன்ல இவங்க ஆல் அவுட் பண்ணது. இது யாரும் ஆல் அவுட் பண்ணதில்ல, நம்ம பண்ணி ஒரு ரெக்கார்டு. இப்போ அவங்களுக்கு அவங்க மட்டும் ரெக்கார்ட் இல்ல, நம்மளும் ரெக்கார்டு கிரியேட் பண்ணுவோம்.
ரொம்ப சூப்பரா இருந்தது.
தோனி பாத்தீங்களா?
ஆ, பார்த்தோம்.
ஹாப்பியா? ஃபர்ஸ்ட் பால் கேட்ச் பிடிச்சிருப்பாங்க, ஜஸ்ட் 4.
Just miss.
ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
தோனி மட்டும் தான்?
எஸ், ஆமா, தோனிக்காக தான்.
பாத்தீங்க, நம்ம பாதியிலே போயிருக்கீங்க.
அதான் தோனி போயிட்டாங்க, அதான்.
அதுக்கப்புறம் தான் வந்தோம் பார்த்தேன்.
எஸ்ஆர்எச் பெரிய டீமே அடிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து என்ன ரீசன்னால வின் பண்ணணும்?
நீ சொல்லணும்.
அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு ஓவர் எத்தனை பால் கேட்டு என்ன உயிர் எடுத்தாங்க.
இல்ல, ஆமா, எனக்கு தெரியாதுங்க. நான் சும்மா தோனி பார்க்கலாம். அவங்க என்ன ட்ரை பண்ணினாலும் முடிச்சிருக்காது. சிஎஸ்கே ஹோம் கேம், அதனால சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பா அவரு வந்து கடைசியில தலை தரிசனம் கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார்.
It was nice. CSK தான் எப்பவுமே.
தோனியோட ஃபர்ஸ்ட் பேட்டிங் கேட்ச் பிடிச்சிருப்பாங்க.
நல்லா இருந்துச்சு எல்லாமே.
சூப்பர் மேட்ச் ப்ரோ, செம்ம மேட்ச். 200 200 இல்ல, அது ஓகே தான். குவைட் கன்வின்சிங் ஸ்கோர் தான் இது. 200 இல்லைன்னா அவனுங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ. 200 இருந்தா நல்லா ப்ரெஷர்ல காலி ஆயிட்டானுங்க. இல்லைன்னா நம்மளை துவச்சு தொங்க விட்டுருப்பானுங்க. 200 சேசிங்க்கு எஸ்ஆர்ஹெச் வேஸ்ட். அவனுக்கு சேசிங்கே பண்ண மாட்டானுங்க, எழுதி வச்சுக்கோங்க.
பாத்துட்டாங்கல்ல லாஸ்ட் மேட்ச் பாத்து.
லாஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிச்சா நம்மள துவச்சிருப்பானுங்க, துவச்சு காய போட்டிருப்பானுங்க. இப்போ அவங்களும் துவச்சு நம்ம காய போட்டோம், அவ்வளவுதான். Bye bye.
It was very good. Yeah, I've seen it and all recorded also.
We came from Dhoni only.
Yeah, Dhoni. Mumbai.
Came from Dhoni only. Yeah.
Yeah. Yeah, we have enjoyed.
நல்லா இருக்கு.
Yeah, it's a fan moment and Dhoni, yeah, really. Yeah, this was my first time and the first experience. Yeah, and the first experience was wow. Seriously, it was around more than 140 decibel. மேலே போயிருக்கோம். It was nice. Dhoni. It was very nice. We enjoyed a lot.
Match தரமா இருந்தது ப்ரோ. எஸ்ஆர்ஹெச் போட்டாலும் கட்டியாச்சு நம்ம. மேட்ச் தரமா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது. பேசவே கூடாது, அப்படியே கிளம்பினே இருக்கணும். போன மேட்ச் அவங்க அவங்க ஹோம் கிரவுண்ட்ல ஜெயிச்சாங்க. இந்த மேட்ச் நம்ம ஹோம் கிரவுண்ட்ல அவங்க செஞ்சு விட்டாச்சு. பார்த்து யாரோ சொன்னாங்க, நிறைய பேர் மீடியாவெல்லாம் சொல்லியிருக்காங்க, இங்க சம்பவம் இருக்கு சண்டேன்னு. சம்பவம் பண்ணியாச்சு. சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Best match ever. All out. அதோட எக்ஸ்பெக்ட் பண்ணவே all out.
Silencing got reversed. Will better like as I support Dhoni, but still SRH is my home. When silencing got reversed, we'll try for the next match for sure. Waiting for Kavya ma'am on the screen. I saw her and I saw Thala. That's enough for me.
ஒரு காம்படிஷன் இருக்குன்னு பார்த்தோம். ஆனா செம ஒன் சைடா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லேயே தெரிஞ்சிருச்சு.
செமையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் சேப்பாக் கிரவுண்ட் வந்து செமையா இருந்துச்சு.
மேட்ச் எல்லாம் பாத்தீங்க?
ஒன்லி டிவில தான். இப்பதான்.
சிஎஸ்கே சப்போர்ட்டிங்கா இல்ல சிஎஸ்கே.
சிஎஸ்கே.
தோனி பாத்தீங்களா?
ஆ, பார்த்தேன். ஒரு மாதிரி எக்ஸைட்டடா இருந்துச்சு.
சவுண்ட்
அந்த லாஸ்ட் ஓவர் ஒரு ஓவர் கண்டிப்பா வந்துதான். செம்ம எக்ஸைட்டடா இருந்துச்சு.
அந்த கேட்ச் ஜஸ்ட் மிஸ் இல்ல?
ஆமா.
நெக்ஸ்ட் மேட்ச் வந்து இப்ப பெரிய டீம் அடிச்சாங்க எஸ்ஆர்ஹெச். எப்படி ஃபீல்
ஆக்சுவலா அது ஒன் சைடடா இருந்துச்சு. எஸ்ஆர்ஹெச் ஆடவே இல்ல பெருசா.
லாஸ்ட் மேட்ச் வந்து அந்த செகண்ட் பேட்டிங் வராதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு
ஓவரால் ஓகே தான்.
பஞ்சாப் கூடலாம் டிவில தான் ப்ரோ பாக்குறோம். விக்கிற காசுக்கு. ஆமா, நம்ம
பிளேயர்ஸ் நல்லா விளையாடினாங்க. ஆக்சுவலி பிளேயர்ஸ் நல்லா விளையாடினாங்க. துஷார் தேஷ்பாண்டே வந்து ஸ்டார்டிங்லேயே குரூஷியல் ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. அப்புறம் டேரில் மிஷல் வந்து அஞ்சு கேட்ச் எடுத்தாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு மேட்ச் ஆக்சுவலி ரொம்ப. ஆனா ருத்ராஜ் மட்டும் கொஞ்சம் செஞ்சுரி மிஸ் பண்ணிட்டாரு. ஆமா, சோ நல்லா இருந்துச்சு.
சித்தம்
சித்தம், ஜெய் ஜெகன்மோகன் ரெட்டி.
தோனி பாத்தீங்களா?
பார்த்தனே. ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி, சிஎஸ்கேல தோனி ஒண்ணுதான் captaincy.
Very nice, very nice, one sided match.
Yeah, nice. Of course, I enjoyed the game, but as a fan of SRH, feeling a little bit disappointment. Hope at the last we expected that Klaasen could do something better, but unfortunately we couldn't get. So, fan of CSK also, no problem. Ultimately, the cricket is ultimate fun, not fun, but we have to enjoy.
Expecting more.
Expecting
Because the SRH current form, if you see, right? So we thought like this is easy game for that. But even though I am fan of SRH, like we thought we distribute SRH and CSK.
How was the match?
SRH was a letdown.
ஆ, செம்மையா இருந்துச்சு.
தோனியோட கேட்ச் மிஸ் ஆச்சு.
தோனி கேட்ச் மிஸ் ஆனாலும் மற்றதெல்லாம் நல்லா தான் பண்ணாரு. சிறப்பாக இருந்துச்சு மேட்ச்.